முல்லைத்தீவு இளைஞன் மரணம், கைதான இராணுவ சிப்பாய்களுக்கு விளக்கமறியல். மன்னாரில் மாபெரும் போராட்டம், அரசியல் பிரதிநிதிகளுக்கு அழைப்பு. வடக்கு கிழக்கு மாகாணங்கள் முழுவதும் பூரண ஹர்த்தால், இலங்கை தமிழரசு கட்சியின் தீர்மானம். சட்டவிரோத மணல் அகழ்வு, முற்றுகையிட்ட போலீசார். முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முத்து ஐயன்கட்டு குளத்திலிருந்து இளைஞர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட மூன்று இராணுவ சிப்பாய்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கைதானவர்களை முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய போது எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த இளைஞனின் மரணம் தொடர்பில் பிரதேச மக்கள் வழங்கிய வாக்குமூலத்துக்கு அமைவாக முத்து ஐயன்கட்டு இராணுவ முகாமைச் சேர்ந்த மூன்று இராணுவ சிப்பாய்களை இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். முத்து ஐயன்கட்டு பகுதியைச் சேர்ந்த ஐந்து இளைஞர்களை இரும்பு சேகரிக்க வருமாறு அழைத்து இராணுவ சிப்பாய்கள் அவர்கள் மீது தாக்குதல் நடாத்தியதாக அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதன்போது அங்கிருந்து தப்பிப்பதற்காக குளத்தில் குதித்த போதே குறித்த இளைஞன் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. மன்னார் மக்களின் வாழ்வை பாதிக்கும் வகையில் முன்னெடுக்கப்படும் காற்றாலை மின் கோபுர திட்டம் மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக பாரிய போராட்டம் ஒன்றை முன்னெடுப்பதற்கு வடக்கு கிழக்கில் உள்ள அரசியல் பிரதிநிதிகளுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அழைப்பு விடுத்துள்ளார். எமது நிலம் எமக்கு வேண்டும் எனும் துணைப்பொருளில் எதிர்வரும் பதினான்காம் திகதி இந்த போராட்டம் இடம்பெற உள்ளதாக மன்னாரில் இன்று காலை இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அங்கு மேலும் தெரிவிக்கையில், மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற இரண்டாம் கட்ட காற்றாலை கோபுரம் அமைக்கும் திட்டம் மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக போராட்டம் ஒன்றை தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் பதினான்காம் திகதி வியாழக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மன்னார் பசார் பகுதியில் முன்னெடுக்கப்பட உள்ள போராட்டத்தில் கலந்து கொள்ள வடக்கு கிழக்கைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்றங்களின் பிரதிநிதிகள், வடக்கு கிழக்கை சேர்ந்த அரசியல் செயற்பாட்டாளர்களுக்கு அழைப்பு விடுக்கின்றோம். எனவே கட்சி பேதங்களின்றி மக்கள் நலனுக்காக அரசியல் தலைவர்கள் அனைவரும் இந்த போராட்டத்தில் பங்கேற்குமாறு அழைப்பு விடுப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு மாகாணங்கள் முழுவதும் ஆகஸ்ட் பதினைந்தாம் திகதி ஹர்த்தால் தினமாக அனுஷ்டிக்கப்பட உள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம், பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் கடிதம் மூலம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கு அறிவித்துள்ளனர். குறித்த கடிதம் நேற்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் இலங்கை இராணுவத்தின் அறுபத்தி மூன்றாவது பிரிவு முகாம் முல்லைத்தீவு முத்தையங்கட்டுக்குளம் இடதுகரை பகுதியில் அமைந்துள்ளது. குறித்த முகாமுக்கு ஆகஸ்ட் ஏழாம் திகதி அன்று ஐந்து பேர் வருமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர் எனவும் அங்குள்ள இராணுவத்தினர் அவர்களை கடுமையாக தாக்கினர் எனவும் தெரிய வருகின்றது. முகாமுக்கு சென்ற ஐந்து நபர்களில் கபில்ராஜ் என்ற நபர் காணாமல் போனார். பின்னர் அவரது உடல் முத்து ஐயங்கட்டு குளத்தில் மிதப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பாக இராணுவத்தினர் சிலர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்பதை நாங்கள் அறிந்துள்ளோம். தடையின்றி முழுமையான விசாரணையை உறுதி செய்வதற்கும் குற்றவாளிகள் மீது வழக்கு தொடுப்பதற்கும் மட்டுமல்லாமல் வடக்கு மற்றும் கிழக்கில் இராணுவத்தின் அடக்குமுறை நடத்தை மற்றும் அதிகப்படியான பிரசன்னத்தை முன்னிலைப்படுத்தவும் இந்த விடயத்தை உங்கள் அவசர கவனத்துக்கு கொண்டு வருகின்றோம். இராணுவத்தின் அதிகப்படியான பிரசன்னத்தை தாமதமின்றி அகற்ற உடனடி நடவடிக்கைகளை எடுங்கள். இந்த நிகழ்வில் நீதி செயல்முறை குறுக்கீடு இல்லாமல் மேற்கொள்ளப்படுவதை உறுதி செய்யவும் நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். இன்று வரை தொடரும் இராணுவத்தின் மிருகத்தனத்தை எதிர்த்து வடக்கு கிழக்கு மாகாணங்கள் முழுவதும் ஆகஸ்ட் பதினைந்தாம் திகதி வெள்ளிக்கிழமை ஹர்த்தால் நடாத்துவதற்கு அழைப்பு விடுத்துள்ளோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத மணல் அகழ்வு பகுதியில் போலீசார் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபடுவதாக தகவல் அறிந்த கடத்தல் கும்பல் சட்டவிரோதமாக அகழ்ந்த மண்ணை வீதியில் பறித்துவிட்டு தப்பி ஓடியுள்ளது. வடமராட்சி கிழக்கு மற்றும் பச்சிலைப்பள்ளி மக்களின் பிரதான போக்குவரத்து பாதையாக காணப்படும் மருதங்கேணி புதுக்காட்டு பிரதான வீதியூடாக சட்டவிரோத மணல் அகழ்வு இடம்பெறுகின்றது. கடந்த சில காலங்களாக சட்டவிரோத மண் அகழ்வு அதிகரித்து காணப்படுகின்றது. மண் கடத்தல் கும்பல்கள் வவுனியா மற்றும் யாழ்ப்பாணம் போன்ற இடங்களுக்கு விற்பனை செய்வதற்கு இந்த பிரதான பாதையினையே பயன்படுத்தி வருகின்றன. இதனால் கடந்த சில நாட்களாக வீதியோரம் மணல் அதிகளவாக பரவி இருப்பதை அவதானிக்க முடிகின்றது. இந்த நிலையில் நேற்று பெய்த கனமழையை பயன்படுத்தி மணல் கடத்தல்காரர்கள் சட்டவிரோத மணல் அகழ்வில் ஈடுபட்டனர். இதனை அவதானித்த பிரதேச மக்கள் இது தொடர்பில் விசேட அதிரடி படையினருக்கு அறிவித்துள்ளனர். தகவலை அடுத்து மருதங்கேணி புதுக்காட்டு பகுதியைச் சேர்ந்த போலீசார் மற்றும் விசேட அதிரடி படையினர் முற்றுகையிட்டனர். அதனை அறிந்த மணற்கடத்தல் கும்பல்கள் ஏற்றிச் சென்ற அனுமதியற்ற மண்ணை வீதியோரங்களில் பறித்துவிட்டு சென்றுள்ளனர். இதனால் இன்று காலை சுமார் மூன்று டிப்பர்களுக்கும் அதிகமான மண்கள் வீதியோரங்களில் பரவி காணப்படுவதால் விபத்துக்கள் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் இன்று சிறு விபத்துக்கள் ஏற்பட்டதாகவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது வீதியோரங்களில் காணப்படும் மண்ணை அகற்றும் பணிகளை கிளிநொச்சி வீதி அதிகார சபை அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை கடற்படையின் தொடர் கைது நடவடிக்கைகளை கண்டித்தும் இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்கள் விடுதலை செய்ய வலியுறுத்தியும் ராமேஸ்வரம் விசைப்படகு மீனவர்கள் இன்று காலை முதல் காலை வெறியேற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து மீன்பிடி தடைக்காலம் முடிந்து மீன்பிடிக்க சென்ற ஐம்பத்தி ஐந்து நாட்களில் அறுபத்தி ஒரு மீனவர்களையும் ஒன்பது படகுகளையும் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். மீனவர்களின் இந்த தொடர் கைது நடவடிக்கையை கண்டித்தும் இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்களை படகுகளுடன் உடனடியாக விடுதலை செய்யுமாறு வலியுறுத்தியும் இன்று காலை முதல் ராமேஸ்வரம் விசைப்படகு மீனவர்கள் காலவெறியற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். இந்த வேலைநிறுத்த போராட்டம் காரணமாக ராமேஸ்வரத்தில் சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட மீன்பிடி விசைப்படகுகள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லாமல் கரையில் நங்கூரமிட்டு நிறுத்தப்பட்டுள்ளதுடன் சுமார் இருபதனாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்களும் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மீன்பிடிசார் தொழிலாளர்களும் வேலை இழந்துள்ளனர். ராமேஸ்வரம் மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லாமையால் நாளொன்றுக்கு சுமார் ஒரு கோடி ரூபாய் வரை அந்நிய செலாவணி பாதிக்கப்பட்டுள்ளதாக மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கைது செய்யப்பட்டு இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். தவறும் பட்சத்தில் வரும் பதிமூன்றாம் திகதி கண்டன ஆர்ப்பாட்டமும், பதினைந்தாம் திகதி உண்ணாவிரத போராட்டமும், பத்தொன்பதாம் திகதி ரயில் மறியல் போராட்டத்திலும் ஈடுபட போவதாக மீனவர்கள் தெரிவித்துள்ளனர்.